நக்கன் தன்னாமும் நமச்சிவாயவே என்பார் நல்லரே அப்படிம்பார். இப்போ இந்த தேவாரத்தில் இந்த வரி ரொம்ப முக்கியமான வரி. தேவாரம் நிறைய பாடல்கள் இருக்குது. இந்த வரியை நம்ம இந்த சிவஸ்துதியினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டால், இதில் நக்கருதன் நாமம் நமச்சிவாயவே அப்படிங்கிற வார்த்தை வந்து நமச்சிவாய அப்படிங்கிற பஞ்சாட்சரம், அந்த 5 எழுத்து சிவபெருமானுக்கு உரிய அந்த 5 எழுத்து மந்திரத்தை மிக அழகாக இந்த தோத்திரத்திலே இந்த கல் வச்சு நவரத்ன மோதிரம்லாம் பதிப்பாளோ இல்லையோ, அது வந்து தங்கத்தில் இருக்கும், அதில் வந்து இந்த கல்லை பதிச்சிருப்பா. அந்த மாதிரி இந்த ஸ்தோத்திரங்கிறது தங்கம் மாதிரி இருந்தால் கூட அதில் வந்து இந்த பஞ்சாட்சரம் அப்படின்னு நவரத்னம் பதிச்சா மாதிரி, பஞ்சாட்சரத்துக்கே ஜீவரத்னம்னு ஒரு பேர், அதை வந்து அப்படி பதிச்சா மாதிரி சொல்லியிருக்கா. இப்போ மற்ற ஸ்லோகம் நம்ம படிக்கிறதுக்கும் இதே திருமுறைகளை தான் ஞானசம்பந்தர் நிறைய இடங்களில் பாடியிருக்கார். அப்படி பாடினாலும் இந்த தோத்திரத்திற்கு மாத்திரம் இந்த ஒரு தோத்திரத்தினுடைய இந்த ஒரு வரிக்கு மாத்திரம் என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னா, பஞ்சாட்சரத்தை சொல்கிறதுனால அது மந்திர பலத்தை நமக்கு தரக்கூடியதாகும். பொருள் சார்ந்த பலன் பக்தியை உருவாக்கும், அருள் சார்ந்த பலன் ஞானத்தை உருவாக்கும். இந்த மாதிரி நமச்சிவாயவேன்னு மந்திரம் சார்ந்து ஒரு தோத்திரம் அமையும்னா பக்தி ஞானம் ரெண்டுத்தையும் கொடுக்கும். அதை அனுபவத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கும். யாதொரு விஷயம், இந்த ஸ்தோத்திரம் நமக்கு சிவபெருமானுடைய அருளை அனுபவ சாத்தியப்படுத்த வல்லது. இது வந்து அந்த காலத்தில் எப்படி சொல்லியிருக்கா பாருங்களேன், ஐந்தெழுத்தும் ஐந்தெழுத்தும் நான் அறிவிச்சேன்னு ஒரு இடத்துல சொல்லுவார். அப்போ 5 எழுத்துன்னு சொல்லுவாள், என்ன எழுத்துன்னு சொல்ல மாட்டார். அப்போ இந்த நமச்சிவாயம் அப்படின்னு ஸ்பஷ்டமாக சொல்லியிருக்கார், தெளிவாக இதில் சொல்லியிருக்கார். இந்த மாதிரி சொல்கிற வழக்கு வந்து தீட்சையாக கொடுத்தா மாதிரி ஆகும் அது இந்த ஸ்தோத்திரங்கள். ஆனால் இதை இந்த மாதிரி ரகசியமாக ஏன் சொல்லணும், அதை வந்து வெளிப்படையாகவே சொல்லலாமே அப்படின்னா, இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் பண்ண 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 அதுக்கப்புறம்தான் அந்த அனுபவம் சார்ந்த அறிவு ஒவ்வொருவரும் அறிவினாலே ஆன்மீக அனுபவத்தை பெற்றுவிட முடியாது. அப்படி அறிவினாலே பெறலாம் என்று சொன்னால் ஏதோ ஒரு நூலை நாம் படிக்கிறது மூலியமாக இந்த உலகியல் கல்வி நமக்கு எப்படி வந்து சேர்றதோ அந்த மாதிரி ஞானம் நமக்கு வரா மாதிரி ஆகிடும். அப்படி எந்த ஒன்றினாலும் வர முடியாது. ஆனால் இந்த ஸ்தோத்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த நமச்சிவாய சப்தம் இருக்கிறதுனால அது என்ன பண்ணும் அப்படின்னா இறைவனை அனுபவ சாத்தியப்படுத்தி கொடுக்கும். இதை தொடர்ந்து சொல்கிறதுனால ஒரு அனுபவம் வரும்.